அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணிமிக்க நல்லடியார்களே, எல்லாம் என்னுடைய வீடியோ லைக் பண்ணுறவங்களுக்கும் ஷேர் பண்ணுறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் நான் டெய்லி டெய்லி நான் சுக்ரியா சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் எனக்கு அவ்வளோ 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 எனக்கு மேலும் மேலும் வீடியோ போட அவ்வளோ உறுதுணையாக இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. உங்கள் க உங்களுக்காக நான் எப்போவுமே நான் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். இந்த நோம்பு மாதம்ன்ட்டு இல்லை, என் லைஃப் லாங் உங்களுக்காக துவா கேட்டுகிட்டே இருப்பேன். என்னுடைய லைஃப் லாங் நான் தீன் தீன் வழியிலே போயிட்டே இருப்பேன். எனக்காக நீங்களும் துவா செய்யுங்க. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் தீன் வழியில் போயிட்டே இருப்பேன். என் மக்களுக்காக, என் மூமின் முஸ்லிம்களுக்காக நான் தீன் வழி சொல்லிகிட்டே இருப்பேன். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அறிவுரை. முகமது ரசூலே எங்களுக்கு அறிவுரை செய்தார்கள் என பரஹமுத் சாலியா ரஸ்லானோ கூறுகிறார்கள். அறிவுரை செய்தார்கள். அந்த அறிவுரை கேட்கும்போது எங்களது உள்ளங்கெல்லாம் அல்லாவின் அச்சத்தால் அஞ்சி நடுங்கின. எங்களது கண்களெல்லாம் கண்ணீரை வடித்து கொண்டிருந்தன. லா இலாஹா இல்லல்லா. அந்த அறிவுரையை கேட்கும் போது ஒருவர் பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரை போன்று, இறுதி அறிவுரை போன்று அந்த அறிவுரை இருந்தது. நாங்கள் கேட்டோம், அல்லாவின் அறிவுரையை சொல்லுங்கள் தூதரே முகமது ரசூலே, எமக்கு செய்யக்கூடிய அறிவுரையை அல்லாஹ்வே அஞ்சிக் கொள்ளுங்கள், எங்கே இருந்தாலும் அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள் முவாதே. இது முகமதின் அறிவுரை. தஹ்வா, இந்த வார்த்தை உமர் அவர்கள் கேட்டார்கள். தஹ்வா என்றால் என்ன? சுபஹான் அல்லாஹ். ஈமானை சுமந்தவர்கள் தஹ்வாவை சுமந்தவர்கள் தஹ்வாவின் உண்மையான விளக்கத்தை நோக்கி செல்கிறார்கள். உமர் ரஸியல்லாஹு அன்ஹு, அமரே, முள்ளுள்ள இடத்தில் நடந்துள்ளீர்களா? ஆம் முகமதே. எப்படி நடப்பீர்கள்? ஆடையை உயர்த்தி கொண்டு எந்த இடத்தில் முள் இல்லையோ அந்த இடத்தில் பாதை வைத்து செல்வேன். அமரே, அதுதான் அல்லாவின் அச்சம். இந்த பூமியிலே நீங்கள் வாழும் பொழுது இதை செய்தால் அல்லாஹ் பொருந்துவானா? இதை செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? இது அல்லாஹ்வுடைய கட்டளையா? இது அல்லாஹ் தடுத்ததா என்று உலகத்திலே நீங்கள் நடைப்பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய எல்லா அம்சங்களும் அல்லாஹ்வுடைய கட்டளையும் அல்லாஹ் தடுத்ததையும் விட்டு விலக்கி வாழ்ந்தால் நீங்கள்தான் அல்லாஹ்வுடைய அச்சத்தை சுமப்பவர்கள், முத்தகின்கள், வெற்றியாளரின் தன்மைகள். சுபஹான் அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அதை அடைவதற்காக அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நமக்கும் கொடுப்பானாக.
ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முன்னோரின் முன்னோர்கள் வாழ்ந்த சமூகத்திற்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றே. பசியை உணர்வதற்காகவா? இல்லை. ஏழைகளின் துன்பத்தை உணர்வதற்காகவா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அல்லாஹ் அதற்காக கடமையாக்கவில்லை. நோன்பு கடமையாக்கப்பட்டதன் நோக்கம் அது இல்லை. இது எல்லாம் காரணங்களாக இருக்கலாம். நோக்கம் லஅல்லக்கும் தத்தகூன், தக்வாவை அடைவதற்காக. தக்வா என்றால் அல்லாஹ்வுடைய முன்னோருக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் செய்கிற அறிவுரை, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நாம் அனைவரின் ஹலாலான துவாக்களை முற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் இந்த ரம்ஜான் மாதம் நம்ம துவா கேட்டுகிட்டே இருக்கலாம், மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படி வரும், அதுவும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.